அடுத்து வந்து முன்பனி காலம், மகர மாதம் மகரம் மாதம் தை மாதம் வந்து பொது காட்ட பலன் வைக்கிறாங்க. விரதாதி விசேஷங்கள் முதல்ல என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, வால்பாறையில் யானைகளின் அட்டகாசம், உத்தராயண புண்ணிய காலம், மக மகர சங்கராந்தி பண்டிகை, கரிநாள், மாட்டுப்பொங்கல், திருவுடல் மறுவுடல் உற்சவம், காணும் பொங்கல், ஆசி வாங்க வங்கக்கடலில் குட்டி புயல் உற்பத்தி, மேகமூட்டத்துடன் சூறாவளி மழை. இதில் முக்கியமாக என்ன வைக்கிறாங்கன்னா, பஞ்சு நூல் உற்பத்தியில் வந்து கடும் பாதிப்பு வரும்ன்றாங்க. அது வந்து எந்த மாவட்டம்னு வைக்கலை. அது சம்மந்தப்பட்டவங்க பஞ்சு நூல் உற்பத்தி வந்து நூற்பாலை வந்து என்னன்றதை பாருங்கள். நம்ம தமிழ்நாடு வைக்கிறாங்களா இல்லை இந்திய மாநிலங்கள் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கிருவிர சுமத்ரா, மலேசியா, ஜவா கடும் வெள்ள பாதிப்பு, குத்தகை பேச, மயிலார் பண்டிகை, பிரதோஷம், இலங்கைக்கு கிழக்கே குறைந்த காற்றழுத்த தாழ்வு, லட்சத்தீவுகளில் மேகமூட்டம். அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னா மெட்ராஸுக்கு வைக்கிறாங்க. மெட்ராஸில் மின்சாரம் கடும் அவதி, மஞ்சள் விலை ஏறி இறங்க நேரும். திருவையாறு தியாகராஜ தியாகராஜ ஆராதனை. அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னா, தஞ்சாவூரில் வந்து சூறாவளி காற்று மழை, பட்டுக்கோட்டையில் திடீர் கலவரம், உப்பு விலை ஏறும்னு வைக்கிறாங்கப்பா. கீழ்காற்று, நூல் விலை ஏறும், வங்கி தீ பயம், வனத்தில் தீ, எந்த வனம்னு வைக்கல, ஒரு வனத்தில் தீன்னு வைக்கிறாங்க. புழுதிக்காற்று வீசும், யானைகளோட அட்டகாசம் வந்து பயங்கரமாக இருக்கும். எண்ணெய் சரக்கு கப்பலில் தீ விபத்து. அக்னி பிரவேசம் வந்து அதிகமாக நடக்கும்னு வைக்கிறாங்க. சதுரகிரி மலையில் மழை. மூணாறில் திடர் திடீர் நிலச்சரிவு. மூணாறில் வந்து நிலச்சரிவு வரும்னு வந்து வைக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மலைப்பிரதேசங்களை விட்டு தயவு செஞ்சு வெளியேறிடுங்க. இயற்கையை பாதுகாக்க தெரியாத அல்ப மனிதர்கள் நீங்கள். அதனால் உங்களை காவு வாங்கிறதுக்கு வந்து இந்த வையகம் வந்து முடிவெடுத்துருச்சு. வெறும் சோத்தை துணுட்டு வெறும் காம அல்ப சுகங்களை அனுபவிக்கிறதுக்குன்னே வாழக்கூடிய மனிதர்கள் இனிமேல் நீங்கள் இந்த மண்ணுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து தெய்வங்களும் இந்த வையகமும் வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது வந்து மிகப்பெரிய சவாலாக தான் வந்து எல்லா ஜீவராசிகளும் ஒட்டுமொத்த மனுஷன் மட்டும் இல்லை, மனித அவலத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும் நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இயற்கையாலும் பிரபஞ்சத்தாலும் இயற்கை சூழலியாலும் ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மிக பெரும் சவாலாக இருக்க போகுதுன்றதை வந்து சித்த குருமார்கள் சித்த தெய்வங்கள் வந்து வைக்கிறாங்க. அதனால் அல்ப மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றி கொள்ளுங்கள்.